ஆஞ்சநேயர் மன இதயத்தில் ராமர் ஒரு அழகான கதை. அயோத்தியில் ஒரு நாள் மாலை பொழுதுல ராமபிரான் அரண்மனையில் அமர்ந்திருக்காங்க. அவரின் அருகில் ஆஞ்சநேயர் முகத்தில் மன அமைதியோட, ஆனால் கண்களில் கண்ணீர் துளியோடு அமர்ந்திருக்காரு. ராமர், ஆஞ்சநேயா, என்ன ஆயிற்று? ஆஞ்சநேயர், பிரபு, உங்களை பிரிந்த ஒரு நொடியும் நான் உயிரோடு இருக்க முடியாது. உங்கள் நாமமே என் மூச்சு, என் உயிர். ராமர், அப்படியா ஆஞ்சநேயா? ஆஞ்சநேயர், என் உயிர் என் இதயத்துக்குள் இருக்கிறது.
அப்படியானால் உன் உயிர் எங்கே இருக்கிறது?
நீங்களும் சீதா மாதாவும் என் இதயத்தில் இருக்கிறீர்கள். ஆஞ்சநேயரது வார்த்தைகளை கேட்ட ராமர் புன்னகை சிந்தினார். அதை கேட்ட லட்சுமணர் சிரித்துக்கொண்டே கேட்டார், ஆஞ்சநேயா, உண்மையிலே உன் இதயத்தில் ராமர் இருக்கிறாரா? ஆஞ்சநேயர் அடுத்த நொடியே ஆஞ்சநேயர் தன் நகங்களால் தன் மார்பை கிழித்தார். அந்த மார்பிலிருந்து ரத்தம் வழிந்தது. ஆனால் அந்த இரத்தத்துக்குள் சிறிய சீதா ராமர் உருவம் மின்னியது. அங்கிருந்த அனைவரும் அதிசயத்தால் நெஞ்சை நெகிழ்ந்து பார்த்தனர். ராமர் மெதுவாக கண்ணீர் கலந்த குரலில், ஆஞ்சநேயா, உன் இதயத்திற்குள் நாங்கள் இருக்கிறோம் என்றால் என் உயிர் உன் உயிரோடு ஒன்றாகி விட்டது. அந்த நொடியில் உலகமே ஆஞ்சநேயரின் பக்தி உணர்வை தெரிந்து கொண்டது. ஆஞ்சநேயரின் இதயம், அதில் தங்கிய ராமரின் நாமம், அது பக்தியின் உச்சம், அன்பின் உருவம். Thank you subscribers. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.